ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து புளிப்பு மாங்காயில் செஞ்சது. நல்லா புளிப்பும் திதிப்புமா மிட்டாய் மாதிரி உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வெளியிலே வச்சுக்கலாம், கெட்டு போகாது. வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பசங்க பெரியவங்க எல்லாருக்குமே இது சாப்பிடலாம். பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ஈஸியும், செய்கிறதுக்கும் ஈஸி. வெயில் கூட ரொம்ப வேண்டாம் நம்மளுக்கு. இது வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நான் மூணு மாங்காய் எடுத்திருக்கேன். நல்லா கழுவியாச்சு, கழுவி கொஞ்சம் தொடச்சிருக்கேன். இதுக்கு வந்து நல்லா புளிப்பு மாங்காய் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம தோலை எடுத்துடணும். தோலை எடுத்துகிட்டு தான் செய்யணும். தோலை பீல் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தோல் எடுத்து வச்சாச்சு. இனிமேல் நம்ம வந்து இதை துண்டுகள் போட்டுக்கலாம். நீள வாக்கில் நறுக்கிக்கலாம். நம்ம வேணும்னா நீங்கள் இன்னும் சின்னதாக கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாங்காயும் துண்டுகள் போட்டுட்டு பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மாங்காயும் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி அளவு மாங்காய் அளவை பொறுத்து இருக்குது. நறுக்கின மாங்காய் துண்டுகள்லாம் தண்ணியில் முங்கணும். அந்தளவு தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுட்டு தண்ணி கொதி வர ஆரம்பித்த உடனே நம்ம நறுக்கின துண்டுகளை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாங்காய் துண்டுகளை நான் தண்ணியில் போட்டுற போகிறேன். இது வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைமே எடுக்காது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் வெந்துடும். ஜாஸ்தி வேக விடக்கூடாது, அது நீங்கள் பார்த்துக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மேலே வேக வைக்க வேண்டாம். இப்போது இப்படி கலந்து கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் சாஃப்டாகி அமுங்குற டைமில் எடுத்துடணும். கொஞ்சம் அப்படியே கலந்து கொடுத்துக்கோங்க, போகிற போல் வேகும். இப்போ பார்த்திங்கன்னா மாங்காய் வாசனையும் வருது. ஒரு மூணு நிமிஷம் ஆகிடுத்து பார்த்துடலாம். நீங்கள் எப்படி எடுத்து அமுக்கி தொட்டு பார்த்தீங்கன்னா கை தொட வேண்டாம், சுடும். அப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறது பார்த்தீங்களா, இந்த இது ஸ்பூனோட இது இந்த அளவு வெந்தால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறேன். வந்து இந்த மாங்காய் துண்டுகளை தண்ணியெல்லாம் வடிகட்டி இதில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஓட்டை ஓட்டையாக இருக்கிற பாத்திரத்தில், இல்லைன்னா பெரிய வடிகூடை மாதிரி இருந்தால் அதில் கூட போட்டுக்கோங்க. நல்லா வாசனை வருது மாங்காய். இப்போ தண்ணி எல்லாம் நல்லா வடியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வடிஞ்செடுத்து, ஆனால் சூடு இருக்குது இன்னும். இனிமேல் நம்ம இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம்.
இப்போ தண்ணியெல்லாம் வடிஞ்ச அப்புறமா இந்த மாங்காய் துண்டுகளை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கேன்னா சூடு இன்னும் இருக்குது, சூடு இருக்கணும் நம்மளுக்கு, ரொம்ப ஆற விட்டுடக்கூடாது. இப்போ இதில் வந்து நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து நீங்கள் மாங்காய் அளவுக்கு ஏற்ற மாதிரி திதிப்பு உங்களுக்கு நிறைய வேணுன்னா ஒரு அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு எடுத்துக்கலாம். மூணு மாங்காய் எடுத்திருக்கேன்னா ஒரு முக்கால் கப்பு சேர்த்துருக்கேன் சர்க்கரை. இப்போ சர்க்கரை சேர்த்த அப்புறமா அப்படியே குலுக்கி விட்டு கொடுங்க. ஸ்பூனால் போட்டு கிண்டினீங்கன்னா மாங்காய் உடஞ்சிரும். இப்போ இந்த சர்க்கரை சேர்த்த அப்புறமா நம்ம இதை அப்படியே மூடி வச்சிடணும். நீங்கள் எதில் வேணால் டப்பாவில் கூட போட்டு வச்சுக்கலாம், பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு நாள் அப்படியே சர்க்கரையில் ஊறணும். நம்ம உப்பு மாங்காயெல்லாம் எப்படி உப்பில் ஊறுறது இல்லையா, அந்த மாதிரி இது சர்க்கரையில் ஊறி சர்க்கரை வந்து தண்ணி விட்டுக்கும். ஒரு ரெண்டு நாள் இப்படியே மூடி வைக்கணும். நடுவில் நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து காலையில், மத்தியானம், ராத்திரி ஒரு வாட்டி திறந்து பார்த்து குலுக்கி விட்டு கொடுத்துக்கோங்க. எப்படி நம்ம உப்புல போட்டு குலுக்கி விட்டு கொடுப்போம் இல்லையா தண்ணி விட்டுக்கும் போது, அதே மாதிரி இதற்கும் செஞ்சுட்டு நம்ம ரெண்டு நாள் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு நாள் ஆச்சு. திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி விட்டுட்டுருக்கு பாருங்கள். இது வந்து நம்ம சர்க்கரை போட்டோம் இல்லையா, அந்த தண்ணி தான். தண்ணி எக்ஸ்ட்ரா விடவே இல்லை. சர்க்கரை போட்டுட்ட தண்ணி தான் இவ்வளோ தண்ணி விட்டுட்டுருக்கு. நீங்கள் போட்ட அன்னைக்கே ஒரு ரெண்டு மணி நேரம் பொறுத்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி விட்டுடும். அது இப்போ வந்து நல்லா தண்ணி விட்டு ரெண்டு நாள் மாங்காயெல்லாம் ஊறி இருக்குது. இப்போ வந்து இதை எடுத்து நம்ம தட்டில் போட்டுக்கணும். அந்த தண்ணியெல்லாம் இல்லாமல் எடுத்து போட்டுக்கோங்க. லைனாக அப்படி அடுக்கி வச்சுக்கோங்க, ஒன்று மேலே ஒன்று போட வேண்டாம். இந்த கேப்பு விட்டு ஒன்று மேலே ஒன்று இடிக்காமல் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாங்காய் துண்டுகளெல்லாம் வந்து வெயில் உங்கள் நல்லா வெயில் வர இடத்துல வச்சுக்கோங்க. ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளில் காஞ்சிரும். ரொம்ப உங்களுக்கு வந்து காய விட வேண்டாம், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். வெயில் இல்லைன்னா ஃபேன் கடியில் வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வேண்டி வர அவ்வளோதான். இந்த மாதிரி தள்ளி தள்ளி கிட்ட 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 மேலே மேலே போடாதீங்க, அப்புறம் ரொம்ப டைம் எடுக்கும் காய. அந்த ரெண்டு தட்டில் போட்டிருக்கேன். இது காஞ்ச அப்புறமா பார்க்கலாம். அப்புறமா வந்து மீதி இருக்கிற இந்த தண்ணி இருக்குல்ல, சர்க்கரையும் மாங்காயும் ஊற வச்ச தண்ணி, இது வந்து கொஞ்சம் தான் இருக்குது எனக்கு, ஏன்னா அளவு கொஞ்சம் தான். அதனால் இது வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஒரு ஜூஸ் மாதிரி போட்டு குடிச்சிக்கலாம். நீங்கள் நிறைய அளவில் பண்ணுறீங்கன்னா இந்த தண்ணியை அடுப்பில் வச்சு காய்ச்சி நல்லா திக்கு சிரப் மாதிரி பண்ணி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஒரு டம்ளருக்கு தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு குடிச்சிக்கலாம். ஜூஸ் மாதிரி நல்லாயிருக்கும், சர்பத் மாதிரி குடிச்சிக்கலாம். இது கொஞ்சம் தான் இருக்கனால அப்படியே செலவாயிடும். இப்போ பார்த்திங்கன்னா வெளியில் நல்லா துணியை போட்டு மூடி வச்சுருக்கேன், வெயில் வந்திருக்கு.
பார்த்தீங்களா காஞ்சிட்டு வந்துட்டுருக்கு பாருங்கள். வெயில் ரொம்ப இல்லவே இல்லை. நான் இந்த போட்ட டைம் வெயிலே இல்லை, அதனால் உள்ளே தான் வச்சுருக்கேன். ஃபேன் கடியில் வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் பால்கனியில் வச்சுருக்கேன். ரொம்ப வெயில் இல்லை, அதனால் டைம் எடுக்கிறது. நீங்கள் வந்து நான் திருப்பி போட்டுக்கோங்க, அப்பப்போ திருப்பி போட்டு கொடுங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு ஒரு போல் காயும். ஆனால் கொஞ்சம் அது டைம் எடுக்கும். வெயில் டைரெக்டாக கிடைக்காதனால டைம் எடுக்கும். நல்ல வெயில் உங்கள் மொட்டை மாடியில் வெளியிலலாம் வைக்க முடியும்னா ஒரு நாள்லேயே நல்லா காஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் வெயில் ரொம்ப இருக்கலை, ரெண்டு நாள் ஆச்சு, நல்லா காஞ்சிடுத்து பாருங்கள். இப்போ வந்து இது எல்லாத்தையும் நான் இன்னும் ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கிறேன். இதை பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டிருக்கேன்னா ரெடி ஆகிடுத்து. இப்போ வந்து இதுக்கு மேலே சர்க்கரை வந்து பொடி மிக்சியில் நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க. ஸோ மேலே வந்து இப்படி தூவி விட்டுட்டு இது வேணும்னா போட்டால் போதும். இது அப்படியே குலுக்கி கொடுத்துட்டிங்கன்னா இதை வந்து நம்ம இந்த மாங்காய் சீசனில் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நல்லா முட்டாய் மாதிரி புளிப்பும் திதிப்புமாக இருக்கிற முட்டாய் மாதிரி நல்லா டேஸ்டியாக இருக்கும். பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமே சாப்பிட்லாம். இந்த அளவுக்கு உங்கள் சாஃப்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப உடையிற அளவுக்கு காய விட்டுறாதீங்க, அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. கையிலையும் ஒட்டாமல் காஞ்சிருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.